ஓம் சாந்தி. அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுறதுக்காக இறைவன் அவதரித்த இந்த திருநாளை தான் மகா சிவராத்திரி என்று பக்தியில வேக விமரிசையாக கொண்டாடுகின்றோம். இறைவனுடைய பிறப்பு அவதாரம் என்று ஏன் சொல்லப்படுகிறது? சிவபுராணம், மனுஸ்மிருதி, யஜுர்வேதம், ராமாயணம், மகாபாரதம் மற்றும் ஸ்ரீமத் பகவத்கீதை எல்லா இடங்கள்லையுமே இறைவன் அவதாரம் செய்ததாக தான் சொல்லப்பட்டிருக்கிறது. அனைத்து தர்ம நூல்கள்லேயும் இறைவன் பிறப்பெடுத்தார் என்று சொல்லப்படவே இல்லை. பகவத்கீதையில கூட இறைவன் சொல்றார், பகவானுடைய மகா வாக்கியம், நான் அஜன்மா, நான் அப்போக்கதா. அஜன்மா என்றால் பிறப்பிறப்புக்கு அப்பாற்பட்டவன், அப்போக்கதா என்றால் சுக துக்கத்தை அனுபவிக்காதவன் என்று அர்த்தம். ஆக இறைவனே சொல்லியிருக்காரு, நான் அஜன்மா, பிறப்பிறப்புக்கு அப்பாற்பட்டவன். நம்ம கதைகள் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஸ்ரீகிருஷ்ணர், ஸ்ரீராமர் போன்ற தெய்வங்கள் எல்லாமே அவர்கள் பிறப்பெடுத்த நாள், அவர்களுடைய இறப்பு, அவர்களுடைய தாய் தந்தையர் எல்லாமே காட்டப்பட்டிருக்கிறது. தர்ம தலைவர்களாகிய கிறிஸ்து, புத்தர் இவர்களுக்கும் கூட பிறப்பு இறப்பு தாய் தந்தையரை காட்டியிருக்கின்றார்கள். ஆனா இறைவனுடைய பிறப்பிறப்பை பற்றியோ தாய் தந்தையை பற்றியோ எங்காவது கேள்விப்பட்டிருக்கிறோமா? கேள்விப்பட்டு இருக்கின்றீர்களா? இல்லதானே. அவதாரம் என்று எதை சொல்ல முடியும்? மேலிருந்து கீழே இறங்கி வருவதற்குத்தான் அவதாரம் என்று சொல்லப்படுகின்றது. ஆக இறைவன் மேலிருந்து கீழே வர்றார். இப்போ அவதாரம்னு எதை சொல்ல முடியும்? மகான காரியம் செய்வதற்காக யார் வருகின்றார்களோ அவங்களுடைய பிறப்பு அவதாரம் என்று சொல்லப்படுகின்றது. பரமாத்மா சிவன் இந்த உலகத்துக்கு வரும்போது நம்ம மனிதர்களை போல அவருடைய பிறவி சாதாரண பிறவி கிடையாது, மானிட பிறவி மாதிரி பிறப்பெடுக்கிறது கிடையாது. ஏன்? ஏன்னா அவருக்கு உடல் கிடையாது, சரீரம் மற்றவர். தாயின் கர்ப்பத்துல அவர் ஜனித்து வருவது கிடையாது. இறைவன் சரீரமற்றவரா தாயின் கர்ப்பத்துல ஜனித்து வராமல் பிறப்பிறப்புக்கு அப்பாற்பட்டவரா இருக்கிற காரணத்தினால அவருடைய பிறவி அவதாரம் என்று சொல்லப்படுகின்றது. இது சிவபுராணத்துல கூட இறைவன் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் பிரம்மாவுடைய நெற்றியிலிருந்து உதயமாகுகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். இது சிவபுராணத்துல எழுதப்பட்டிருக்கிறது. ஆக இறைவன் எப்போ இந்த உலகத்துக்கு வருகின்றாரோ அப்போ அவர் அந்நிய மனிதனுடைய உடல்ல பரகாய பிரவேசம் செய்கின்றார். பர என்றால் பிற, காயம் என்றால் மனித உடல். அந்நிய மனிதனுடைய உடல்ல இறைவன் பிரவேசமாகி இந்த பூமிக்கு வர்றார். என்ன காரியம் செய்யறதுக்காக வர்றார்? இறைவன் என்ன காரியம் செய்கிறார் என்றால், அதர்மம் நிறைந்த இந்த உலகத்துல சத்திய தர்மம். சத்திய தர்மம் என்றால் மறைந்து போன ஆதி ஜனார்த்தனா தேவி தேவதா தர்மத்தை மறுபடியும் இந்த பூமியில ஸ்தாபனம் செய்யறதுக்காக அவர் இந்த உலகத்துக்கு வருகின்றார். அவர் என்ன காரியம் செய்யறாரோ அந்த காரியத்தை இந்த உலகத்துல யாராலையும் எந்த மனிதனாலையும் எந்த தர்ம தலைவர்களாலையும் செய்ய முடியாது. இந்த உலகத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆத்மாக்கள்ல இருக்கக்கூடிய பாவத்தையும் அழித்து அனைத்து ஆத்மாக்களையும் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு அழைத்து செல்கின்றார். இந்த காரியத்தை அவர் ஒருவரை தவிர வேற யாருமே செய்ய முடியாது. அதனாலதான் அவர் அவதார புருஷர் என்று சொல்லப்படுகின்றது. மேலும் பரமாத்மா சிவ தந்தை இந்த கலியுகத்தை சத்திய யுகமாக மாற்றி சொர்க்க பிராப்தியை தன் குழந்தைகளுக்கு கொடுத்துட்டு தான் தன்னுடைய சொந்த வீடான பரந்தாமம் என்று சொல்லப்படுகின்ற அந்த பரலோகத்துக்கு போய்விடுகின்றார். எந்த சுக துக்கத்தையும் அவர் அனுபவிக்கிறது கிடையாது, வருவதும் கிடையாது. ஆகையினால்தான் அவருடைய பிறப்பு அவதாரம் என்று சொல்லப்படுகின்றது.